பூரி
ஏற்கனவே அவ வீடியோல அந்த பூரி பண்ணி காமிச்சிட்டா. அதனோட பூரி லெஃப்ட் ஓவர் மீதியெல்லாம் தேய்ச்சி வச்சதான் இருந்தது. அதனால அவ திரட்டிக்கிட்டு இருக்கா. இப்போ அடுத்து என் பொண்ணு இப்போ ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அதனால அவ என்ன சொன்னா, நானும் அதில் பண்றேன் ஏதாவதுன்னு எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணதே அவ தான். எல்லாம் சேர்ந்து பண்றேன்னு சொல்லிட்டு அவ ஏதோ புலவு பண்ணுவாளாம். நம்ம நிறைய பிரியாணி நம்ம சேனல்ல பார்த்துருக்கோம்.
பிரியாணி
இருந்தாலும் இவ செய்யற பிரியாணியும் பார்த்துக்கோங்க.
சூப்பரா பண்ணுவா, நல்லா பண்ணுவா.
எங்க அம்மா பண்றதோட நல்லா பண்ணேன்.
நேரம் தாங்க, நேரம் தான்.
இதான்
நீங்க சொல்லுங்க எது நல்லா இருக்குதுன்னு, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஆ, நீ இப்ப செய்.
அவ துபாயில ஒரு சேனல் ஆரம்பிச்சான்னா இவங்கள அடுத்தது இவங்க போய் அவள்கிட்ட கேட்கணும்.
ஏன் சப்ஸ்கிரைபர்ஸ்னா என்ன சேர்ந்தவங்க.
ஓஹோ,
இல்ல இல்லங்க, எப்பவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, தா என்ன தாய் இப்ப எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயணும்.
தாய் எட்டு
அதுதான் இது.
நாங்க பதினாறு அடி பாயத்துக்குள்ள முடிச்சு இழுத்து வச்சுக்குவோம்.
அவங்க வேணா தூங்கிட்டோம்.
குக்கரில் தான் பண்ண போறேங்க.
எது பண்ணாலும் நாங்க சாப்பிட்டாதான் இப்ப தெரியும். நீங்க யார் என்ன பண்ணாங்கன்னா.
எண்ணெய் ஊற்றுறேன்.
தனி ஆவர்த்தனம்.
ரெண்டு அழாக்கு அரிசி போட்டிருக்கேன். அதுக்காக எண்ணெய் கொஞ்சம். எனக்கு மெஷர்மெண்ட் சொல்ல தெரியாது, நான் வந்து கண் அளவில் தான் எல்லாம் செய்வேன்.
ஏடி, நீ சேனல் ஆரம்பிக்க பீத்தல் வேற சொன்ன.
அதை ஆரம்பிக்கும் போது ட்ரை பண்ணிப்போம். நெய் கொஞ்சம், ரெண்டும் உருகுது.
எண்ணெய் சூடு ஏறும், நெய் தான் உருகும்.
இங்க நெய் தான் உருவம்.
ஆமாம், இதானோன்னு இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் இது என்ன ஜாதி, what is இது, அன்னாசி பூ, இதெல்லாம் ஒன்றா தாளிக்கிறதுக்கு.
அன்னாசி பூ. அவங்க குரூப்ல இவ சமையல் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, மாப்பிள்ளை சொல்லுவாங்க. சூப்பரா சமைப்பாங்க. அவங்க பொண்டாட்டி விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, அதனால சூப்பரா சமைப்பாங்க அப்படிம்பாங்க.
அது என்ன நடுவில் ஒரு கொசுறு. இப்போ நான் வெறும் மிளகாத்தூள் போட மாட்டேன் என்னோட பிரியாணிக்கு, பச்சை மிளகா தான்.
ஓ,
ஒரு அழாக்குக்கு மூணு பச்சை மிளகா போடுவேன். பத்தலைன்னா அப்புறம் ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு அழாக்கு ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் வெட்டி வச்சதை
சத்தமா பேசு.
வெங்காயம் வெட்டி வச்சதை வதக்குறேங்க.
ஏன் வெட்டாம வச்சா அது என்ன வெட்டி வச்சது?
ஆ வெட்டாம வச்சா வெட்டி வதக்கணும்.
ஆ, வெட்டி வதக்கணும்.
எண்ணெய் நெய்.
எண்ணெய், நெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசி பூ, பே லீஃபு, வெங்காயம், பச்சை மிளகாய்.
ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம், நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடிலாம் இந்த எண்ணெய் வந்து அப்போ இந்த ரீஃபைண்ட் ஆயில் அப்படிங்கிறது வந்து எல்லா இடங்களையும் ப்ராப்ளமாக இருந்திருக்கலாம். பட் சில இடங்கள் இப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் அந்த ரீஃபைண்ட் ஆயில் ரொம்ப தெரியாது. கடலை எண்ணெய் தான் அப்போ, கடலை எண்ணெயில தான் சமையல் பண்ணுவோம். இந்த ரீஃபைண்ட் ஆயில் வந்து ரேஷன்ல கொடுக்குறாங்கன்னு சொன்னோடனே அது போய் கியூல நின்று அந்த ரேஷன் கடையில இந்த ஒரு கிலோ எண்ணெய் அப்போ பதினாலு ரூபாயோ என்னமோ தான் அந்த எண்ணெய். அதை ஒரு கிலோ அதை வாங்கிட்டு வந்து அதை அவ்வளோ ஜாக்கிரதையா வச்சு பண்ணிக்கிறது. இப்பதான் தெரியுது. அதுக்கப்புறம் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சது, வாங்க ஆரம்பிச்சோம். அதுக்கு ரேடியோ பிராண்டுன்னு முந்தி ஒன்று உண்டு.
ரே
அதனால அந்த ரேடியோ பிராண்டை என்ன பண்ணிட்டாங்க, ஆயில் ஆக்கிட்டாங்க. ரேடியோ ஆயில், ரேடியோ ஆயில்னு அது ரேடியோ ஆயில் பேரா போயிருச்சு. அதுக்கப்புறம் கா காலப்போக்கில் நிறைய பிராண்ட்ஸ் வந்துருச்சு. அதை நம்ம உபயோகப்படுத்த ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த இந்த மாதிரி ரிஃபைண்ட் ஆயிலில் வந்து எந்த சத்தும் கிடையாது. சுத்தம் பண்ணி அதை வந்து இருக்கிற சத்துக்களை எடுத்துட்டு ஏறக்குறைய அப்புறம் வேணா இவங்க ஏதாவது சத்து அது உள்ள இன்டியூஸ் பண்றாங்களா இருக்கும், அந்த மாதிரி பண்ணி தான் பண்றாங்க அப்படின்னு. ஆனா கடல் எண்ணெயோட வேல்யூ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப திரும்ப அது ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு.
கடலெண்ணெயில வந்து பியூரிஃபை பண்ணாதானே ரெடி ஆயில்.
ஆமாமா, அதுதான்.
ஆ ஆமா, தெரிஞ்சுங்க.
ம் கடலெண்ணெயை பியூரிஃபை பண்ணாம இது வேற.
கடலை எண்ணெயை டபுள் ரிஃபைன் பண்றது தான் வந்து அந்த
ஆஹ் அந்த ரிஃபைண்டுங்கிற போது என்ன ஒரே சௌரியம். அந்த நாள்லலாம் பலகாரம் பண்ணும்போது இந்த கடலை எண்ணெயில பண்ணோம்னா அது பொங்கும்.
சத்யா
அது பொங்காம இருக்கிறதுக்கு காசை போடுவோம், வெத்தலையை போடுவோம், இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு பொங்க விடாம பண்ணுவோம். அந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நம்ம ரிஃபைண்ட் ஆயில்ல ஈஸியா பண்றோம் பொங்காம. ஆனா அந்த டேஸ்ட் எல்லாம் வரது இல்லைங்க. அந்த காலத்துல கடலை எண்ணெயில பண்ற பலகாரமே தனி டேஸ்ட் தான். ஆஹ் இப்போ என்ன சேர்க்க போற?
இப்போ இஞ்சி பூண்டு நான் ரொம்ப அப்படியே செவக்கிற மாதிரிலாம் வெங்காயம் வதக்க மாட்டேன். இது ஃபாஸ்ட் குக்கிங் தான். அதனால் ஓரளவு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
சாசு வேணுமா?
ஆ?
இல்லை,
அது ஒரு ரெண்டு நிமிஷம்
ஒரு வாட்டி போட்டி சமையல் வைக்கலாம்.
ஏன்
வதக்கிட்டு கரெக்ட் காம்படிஷன் பண்ணலாம்.
ம் ரெண்டு பேருக்கு எல்லாமே ஓகே.
இப்போ வந்து கேரட்டு, பீன்ஸு,
இருக்கும் சமையல் போட்டி
இரு,
உருளைக்கிழங்கு, பீன்ஸு உருளைக்கிழங்கு இது போட்டு
வச்சிடலாம் முன்னாடியே.
வேற என்ன காய்?
வதக்கலாம். என்னோட ஆ நான் அடுத்தது போடுறேம்மா. என்னோட கா என்னோட சமையலில் கொஞ்சம் காய்கறி ஜாஸ்தி இருக்குங்க, குவான்டிட்டி ஜாஸ்தி தான் இருக்கும்.
சத்தமா சொல்லு.
அது எனக்கு அப்படியே பழகிருச்சு. அப்புறம் பட்டாணியும் பட்டர் பீன்ஸும்.
நீ அதுக்கு ரெண்டு அளவுக்கு போட்டிருக்க வேணாம், ஒரு அளவுக்கு போட்டாலே ரெண்டு அளவுக்கு பிரியாணி வந்துடும் போல இருக்கு. ம்
ஆமாம் ஆமாம், இல்லை பட்டர் பீன்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்.
பட்டாணி போட்ட எடுத்து சரி, நாளைக்கு எடுத்துக்கிறேன்.
ஆ
அதுதான்
அடி அடி தண்ணி இருக்க போகுது, தண்ணி இருக்கு
கொஞ்சம் புழிஞ்சு போடு. புழிஞ்சுதான் போடணும். இதை மட்டும் புழிஞ்சுதான் போடணும்.
எல்லாம் அதுக்குன்னு ஒரு மனம் குணம் இருக்கு அம்மா,
இல்ல அது அடுத்ததோட மனத்தை தான் எடுக்கணும்.
சோயா சங்க்ஸு கொஞ்சங்க, இவ்வளோ ரொம்ப ஜாஸ்தி எனக்கு.
அதுதான் சொல்றேன்.
ஆ
சோயா சங்க்ஸ் கம்மி பண்ணிக்கிறேன்.
ம்.
டவல் டவல்
டபுள் அங்கே பின்னாடி இருக்கு பாருங்க சோயா சங்க்ஸு.
இது இருந்தது காலையில.
ஏன் சரியா இல்லை?
உப்புக்கு ஸ்பூன், உப்பு கொஞ்சங்க.
கால் புதினாலாம் இப்ப போட மாட்டியா?
இல்லை, இது ஒரு ரெண்டு வதக்கு, அதுக்கப்புறம் தக்காளி புதினா வதக்கியாச்சுங்க. இப்போ தக்காளி போடுவேன். தக்காளியை பெருசாக தான் கட் பண்ணி போடுவேன். ஒரே ஒரு தக்காளி பெருசாக கட் பண்ணி போட்டால் அந்த கலர் ரொம்ப இறங்காமல் இருக்கிறதுக்காக.
பெங்களூர் தக்காளியில அது
ஆமாம், பெங்களூர் தக்காளி.
புளிப்பு இருக்கக்கூடாது.
ஆமாம்,
அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பெங்களூர் தக்காளி தான் பிரியாணிக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
பிரியாணி
எங்க ஊர்ல பெங்களூர் தக்காளி, நாட்டு தக்காளி எல்லாம் கிடைக்காது. ஒரே தக்காளி தான் கிடைக்கிற தக்காளி தான்.
இல்ல இல்ல, உங்க ஊர்ல எத்தனை தம்பி ஒரு தக்காளி வாங்கிருந்தேன் பார்த்தேன்.
நான் நீளமா இருக்க தக்காளியே வாங்க மாட்டேன்.
எவ்வளவு பெருசு ஒரு தக்காளி.
நீளமா இருக்க தக்காளியே வாங்க மாட்டேன். அது ரொம்ப தோல் மொத்தமா இருக்கு. உருண்டை தக்காளி தான் வாங்குவேன்.
என்னைக்குமே பிரியாணிக்கு வந்து பெங்களூர் தக்காளி போட்டா சூப்பரா இருக்கும்.
பெங்களூர் தக்காளியோட நாட்டு தக்காளி தான்
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இது போட்டு
புளிப்பு.
ஐயா இல்லவே இல்லை. நீங்க பெ- பெங்களூர் தக்காளி போட்டு பாருங்க. நான் சொன்னதுல இருந்து அவ பண்ற பிரியாணி பெங்களூர்
இப்போ புதினா வந்துங்க நான் வெட்ட மாட்டேன், அப்படியே ஆஞ்சு கழுவி வச்சிருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி,
மத்தியானம் சாப்பாட்டுக்கே பண்ணுங்கடி, சாப்பாட்டுக்கு சாப்பிட்டு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னா இழுத்து இழுத்து கதை பேசி, ஆயா கதை பாட்டி கதையெல்லாம் பேசி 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 ஒரு கத்து கத்துனதுக்கு அப்புறம் ரெண்டரை மணிக்கு எனக்கு சொன்னாங்க. அதுக்குள்ளேயே நான் சமைச்சு வச்சிருந்தேன், அது சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்ப இது நைட்டுக்கோ ஈவினிங்கோ எடுத்துக்கலாம் அப்படின்னு இப்ப முடிவு பண்ணிட்டோம். வேற வழி இல்லை.
பிரியாணிலாம் ஈவினிங் ஈவினிங் எடுக்கணும்,
நைட்டு நைட்டு தான் நைட்டு.
நைட் நைட்டுக்கு
ஆ
உப்பு கொஞ்சம் போட்டு
இப்ப சித்தி பண்ணது வந்து பூரிக்கு வந்து நான் பண்ற தக்காளி
தயிர்
நல்லா இருக்கும்.
ஒரு ஒரு கரண்டி தயிர் இருக்கும் போட்டு வதக்கிடுறது. நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் தேங்காய் பால். நான் என்னோட பிரியாணியில வந்து இது ரெண்டுமே சேர்ப்பேன், தயிரும் சேர்ப்பேன், தேங்காய் பாலும் சேர்ப்பேன்.
நாங்களும் எங்க பிரியாணியில அப்படிதான் சேர்ப்போம்.
நீங்க ஒண்ணுதான் சேர்ப்பீங்க, தயிர் மட்டும் தான் சேர்ப்பீங்க.
செட்டிநாடு பிரியாணில ஆனா கட்டாயம் தேங்காய் பால்.
தேங்காய் பால் அது
தேங்காய் பால் போட்டு தான் செட்டிநாடு பிரியாணி.
அப்படியா?
ஆமா ஆமா, வெள்ளை கலர்
வெள்ளை கலர் தான் அவங்க பிரியாணினாலே பெரும்பாலும் வெள்ளை கலர்.
எனக்கு அம்மா சொல்லி கொடுத்தது வெறும் தயிர்.
இல்ல, மசாலா பிரியாணினா மஞ்சள் கலர்ல இருக்குங்க. செட்டிநாடு பிரியாணி மஞ்சள் கலர்ல இருக்கும்.
இல்ல சிகப்புனா கூட நம்ம பண்ற மாதிரி செப்ப செப்பன்னு இருக்கிறது இல்ல, அவங்க ஒரு இளம் சிவப்பா இருக்கும் அந்த பிரியாணி எப்போது வைக்கிறது.
இது கொஞ்சம் நல்லா இந்த வாசனை நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும்
ஆனா பெரும்பாலும் அது வெள்ளை தான்.
அம்மா வந்து மஞ்சளா அந்த மஞ்சள் சோறு பண்ணி
வதக்கணுங்க. வதக்குனதுக்கு அப்புறம் தேங்காய் பால் ஊத்திக்கலாம்.
ம் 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 தண்ணி அளவு.
தக்காளி அது யார் தான் உமா தான்.
இது வதங்குற நேரத்துல ரெண்டு கப்பு சீரக சம்பா அரிசி வச்சிருக்கேங்க. முக்கால்வாசி நான் சீரக சம்பா தான். அதை வந்து வடிச்சுக்கலாம். வடிகட்டில் போட்டு வடிச்சிட்டு அந்த ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் வரணும், அதுக்காக வெயிட் பண்றேன். அப்பதான் அந்த புதினா கொத்தமல்லி ஃப்ளேவர் வரணும்.
என் பையன் ஒரு நாள் பண்ணேன், சின்ன பையன் சிக்கன் பிரியாணி மூடி போட்டு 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 வதக்கணும். சூப்பரா இருந்தது.
ஆமா, இங்க வந்து பண்ணாங்க எனக்கு மூடி போட்டுதான் வதக்கணும்னு சொல்றாங்க அவங்களும்.
ஃப்ளேவரும் ஃப்ளேவரும் அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இவன் ஊருக்கே இல்லை வாசனையை விடுற வாசனை.
வாசனை ஃபுல்லா அதுல இருக்கணும்.
ஆமா, மூடி போட்டு மூடி போட்டு தான் வதக்கணும்.
மூடி போடுறாங்க, கிளறாங்க, போடுறாங்க, கிளறாங்க.
என் பையன் ரொம்ப திருப்பி போடுறது.
அது நேரம் வராது, சைட்ல வருது பாரு.
கரண்டியை போட்டு சைடுல விட்டா அப்படியே.
மூடி வச்சு மூடி வச்சு வதக்குறியா?
ஆமா,
இது போட்டு போடலையா சோறுமே இருக்கா?
இல்லப்பா அது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. இப்போ ஓரளவு வதங்கிருச்சுங்க. சரியா?
மறுபடியும் சொன்னேன்.
வதக்கி
இருச்சுங்க. இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு சாரி ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தேங்காய் பால்.
ஆ
அரிசி ஊற வச்ச தண்ணி ஊற்று, அது ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
ஆமாம், அரிசி ஊற வச்ச தண்ணி ரெண்டு கப்பு.
டம்ளர்
ஆ ரெண்டு ரெண்டு
ரெண்டு கப்பு தான்.
டம்ளர்.
டம்ளரும் கப்பும் ஒரே அளவு தான்.
அம்மா தண்ணி வேணும், பத்தலை.
இந்த அளவுக்கு சார்ந்துக்கு மூடி திறந்து மூடிக்கும்.
போதும்.
ஆ
இன்னொரு அரை டம்ளர் ஊற்றுங்க.
இது சீரக சம்பா சாதம்.
அப்போ மூன்றரை டம்ளர் தண்ணி சொல்லு.
ஆ மூன்றரை டம்ளர் தண்ணி. எனக்கு கொஞ்சம் கம்மியாக காய்.
ஏன்னா காய்கறி காய்கறிக்கு வேணும்ல.
ஆ போதும்.
சிக்கனாக இருந்ததுன்னா தண்ணி விடும், மட்டன் சிக்கன்.
அதான் இப்போ மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொதிக்கும் போது கொஞ்சமாக, ஆ ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால் கொதிக்கும் போது கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் ஜூஸு கொஞ்சமாக, அதுக்கப்புறம் அரிசியை போட்டுடலாம்.
அப்போ ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் காய் நிறைய இருக்கிறதுனால.
கொதிக்கட்டும். கட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவேங்க. ஏன்னா உப்பு பத்தலை காரம் பத்தலைன்னா நான் பச்சை மிளகாய் கீரி போட்டுப்பேன் காரத்துக்கு. இதுங்க. அதனால ரெண்டு பச்சை மிளகாயை கீரி போட்டுக்கிறது. ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டு கொஞ்சமாக உப்பு போதும். இன்னும் கொஞ்சம் ரைஸுக்காக.
மிளகாத்தூள்லாம் கிடையாது அதுக்கு.
ம் ம் ஆமாம், ஸ்பூனே இல்லாமல் ஃபோக்கில் போட்டுட்ருக்கேன்.
மிளகாத்தூள் கிடையாதா? பச்சை மிளகா காரம் தான் கலந்துட்டு போட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம், கொஞ்சம் தீயை பெருசு பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் பார்த்துடலாம்.
பிரியாணிக்கெல்லாம் அந்த உப்பு வந்து சுருக்குன்னு தெரியணும் கொஞ்சம்.
உங்களுக்கே புளிப்பு தெரியுதா? எனக்கு புளிப்பு தெரியும். லைட்டா ஊத்துவேன்.
எலுமிச்சம்பழம் ஜூஸா மூடி வச்சு கிளறிட்டே
ம்
ஏ கைப்பிடிக்கு கைப்பிடிக்கு
கொதிக்க விட வேண்டாம்.
இல்லை, கொஞ்சம் கொதி வரட்டும், அப்புறம் தான் எலுமிச்சை பழம்.
நேரம்
கொதிக்க தான் சொல்றேன், இல்லைன்னா திரண்டு நிற்காது.
ஆ
நீ பிரியாணி அரிசியெல்லாம் போட்டு கொதிக்க விட்டுனா திரண்டு நிற்கும், மேலே தேங்காய் பால் நிற்கும், இல்லைன்னு சொல்ல.
திரண்டுக்கலாம் நிற்காது. நான் இப்படி தான் போடுவேன்.
அப்படியா? ஆனால் சொல்கிறோம், இவங்க இவங்க இருக்காங்க விஜயோட அம்மா, இந்த மாதிரிலாம் தாளிச்சிட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டுருவாங்க.
எனக்கு இதில் ஆ விஜயாண்டி.
அப்புறம் திறந்து அதுக்கப்புறம் தான் அரிசி போடுவாங்க. சூப்பராக இருக்கும். அவங்க பண்ணுற தேங்காய் பால் சாதம்.
ஆனால் காய்கறி பிரியாணி ரொம்ப குழஞ்சிராதா?
தேங்காய் பால் சாதம்.
ஆ
தேங்காய் பால் சாதத்துக்கு நான் அப்படி பண்ண மாட்டேன்.
தேங்காய் பால்.
ஆ
நான் கடைசியா தான் ஊத்துவேன். அந்த அந்த அரிசியெல்லாம் போட்டு வதக்க விட்டு கடைசியா ஊத்துவேன்.
ஆ
ஊத்தி நல்லா சூப்பரா அப்படி நெத்து நெத்தா வரும் நல்லா.
என்ன அது என்னமோ அப்படி
இப்போ கொதிக்குது பாருங்க. கொஞ்சமா ஒரு
அது ஒன்றும்
ஒரு ஸ்பூன்
ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸுங்க, எலுமிச்சம்பழம் சாறு ஒரு ஸ்பூன் மட்டும்.
இல்லை,
இன்னும் கொஞ்சம்.
அதில் கொஞ்சம் புளிப்பு இருக்குது இல்லை, ஆ அதனால கொஞ்சமாக ஊற்றிருக்கான்.
ஆமாம், அந்த தக்காளியோட புளிப்பு காமிக்குது என்னமோ இதுக்கு.
ஆ தக்காளி புளிப்பு இருக்கு.
தக்காளி புளிப்பு காமி கொதிக்குதுங்க. அரிசியை போட்டுட்டு
மூடி போட்டு
மூடி போட்டு கொஞ்சம் ப்ரெஷர் வந்தோடனே, ஸ்டீம் வந்தோடனே வெயிட்டை போட்டுடலாம். ஆ இங்கே வருது, ஸ்டீம் வருது, வெயிட் போட்டேங்க.
ம் எதுக்கும் அந்த ஸ்டீம் வரும்போது கொஞ்சம் இப்படி முகத்தை வச்சு பாத்தீங்கன்னா கரெக்டா வருதா தெரியும்.
நீங்க முதல்ல வச்சு காமிங்க, நல்லா தெரியும்.
நான் யூஸ்வலாக சொல்லலாமா? இப்போ சப்பாத்தி கல் வச்சுருக்கேங்க. இது ஒரு விசில் வந்தோடனே சப்பாத்தி கல் மேலே வச்சுட்டு தம் போடுவேன். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம், அதோட ஆஃப் பண்ணிடலாம்.
ஏன் அது எதுக்கு வெயிட்டையும் போட்டுட்டு அப்புறம் சப்பாத்தி கல் மேல வைக்கிறது?
இல்லை ரெண்டு மூணு விசில் இருந்தால் அடியில் தீ
இது
தீஞ்சிரும்.
it will get burnt.
அடிபட்டு.
நாங்க இப்ப நான் எங்க சேனல்ல இதுல இருந்து தெரியுது நீங்க எங்க சேனல்ல பாக்குறது இல்லைன்னு.
இதை தூக்கி மேலே வச்சா
எங்க சேனல்ல சொல்லியிருக்கேன் பாரு, நங்கநல்லூர்ல இருந்து ஒரு பிள்ளை எனக்கு சொல்லி கொடுத்தது, பத்மபிரியா. அவங்க சொல்லி கொடுத்தது என்னன்னா, தண்ணி சுத்தி வந்துடணும், வெயிட் போடக்கூடாது. இல்ல தண்ணி சுத்தி வந்தோன்னா குக்கரை மூடிட்டு தீயை நல்லா குறைச்சு குக்கரை மூடி விட்டுறணும்.
ம்
Twelve to fifteen minutes depends என்னோட குவான்டிட்டியை பொறுத்து. அதுக்கப்புறமா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வெயிட்டை போட்டுறணும். அந்த ப்ரெஷர் வந்து அந்த வெயிட்ல கொஞ்சம் தெரியும், அந்த மூடி விட்டுடணும் அப்படியே. அதுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்கினப்ப ஓப்பன் பண்ணினா அடியும் ஒட்டுறது இல்ல, கரெக்டா எடுத்துக்கிட்டு சூப்பரா வரும்.
அப்படியா? நான் பார்க்கல.
நிறைய பிள்ளைங்க பண்றாங்க இப்ப அதை சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம்.
ஆனா நாங்க பண்றது வந்து ஒரு சவுண்ட் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடுவோம். சின்னதா வச்சு அஞ்சு நிமிஷம் விட்டு அப்புறம்
அது எப்பயுமே அது மாதிரிதான் பண்ணுவோம்.
ஓ
ஆனா இதுவும் நல்லா இருக்கு, இந்த ஐடியாவும் நல்லா
ஆ
இது பிகினர்ஸா இருந்தா இந்த சவுண்டு டைம் இதெல்லாம் வச்சுக்காம
இருக்கு.
இந்த மாதிரி
டைமுங்கிறது என்ன, இந்த தீயை குறைச்சி வச்சு அதை இது பண்ற போது அவங்களுக்கு அது ஒட்டாம நிறைய பேர்
இது
ஈஸியா
அதை கமெண்ட்ஸ்ல எழுதுறாங்க, அது ரொம்ப ஈஸியா இருக்குன்னு. அந்த பொண்ணு சொல்லி கொடுத்தது இந்த மாதிரி பண்ணுங்க.
பண்றது.
ஆனா நான் சீரக சம்பா உட்கார வச்சுக்கல.
ஒரு விசில் வந்துருச்சு, கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆ இதை தூக்கி இதில் வச்சு அஞ்சு நிமிஷங்க. எனக்கு என்னென்னா அடி பிடிச்சிருங்கிற பயம், அதனால எப்போவுமே தோசை சப்பாத்தி கல்லில் சூடு பண்ணிட்டு இப்படி வச்சிருவேன். அஞ்சு நிமிஷம் கழிச்சு இதை ஆஃப் பண்ணிடலாம்.
அப்புறமா எப்போ ஓப்பன் பண்ணுவேன்?
ப்ரெஷர் அடங்கணும்னா
ப்ரெஷர் அடங்கணும்னே இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகணுமா?
அது நம்ம வசதி தான் சித்தி. ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் தான் என்னோட டைம். அதுக்கப்புறம் அவசரமா டிஃபன் பாக்ஸ் கட்டணும்னு நான் திறந்துருவேன்.
ஆமா,
அவ காலையில அவசரத்துல ஆடுறவ.
ஆமா, டிஷ் வந்துங்க வாழைத்தண்டு ரைத்தா பண்ண போறேன்.
ஒரு நிமிஷம், எல்லாத்துக்கும் குளிர்காலம் போர்வை ஊத்தி வச்சுருக்காங்க.
வாழைத்தண்டை தண்ணியில பொடியா வெட்டி போட்டிருக்கேங்க. அதனால சமைக்கவே லைக் வேக வைக்கவே வேண்டான்னு.
அது சரி, எங்களை பார்த்தா மாடு மனுஷன் மாதிரி தான் தெரியும். அப்புறம் ஆ அதுக்கா
உடம்புக்கு ரொம்ப நல்லது சித்தி, கிறிஸ்பியாவும் இருக்கும்.
பொடியா நறுக்கல, மெல்லிசா நறுக்கிருக்க.
பொடியா ரொம்ப மெல்லிசா நறுக்கியிருக்கேன், நூல் மாதிரி நறுக்கியிருக்கேன்.
ஆஹ் அப்படி சொல்லு.
அதுவும் நான் தான் நறுக்கினேன்.
எங்க அப்பா
முருகா
சீதா அடிக்கடி உங்க வீட்டுக்காரர் சொல்லிருக்கு வாழைத்தண்டு ரைத்தா தயிர்ல பச்சையா.
ம்
திராட்சை போடணும், அதுவும் நல்லா இருக்கும்.
அதுக்கு தான் மாதுளம்பழம்,
மாதுளம்பழம், மாதுளம்பழம் திராட்சை இருக்கிறத பொறுத்து ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் அந்த இது போட்டு இந்த மாதிரி தான்.
வாழைத்தண்டு போட்டிருக்கேன்.
அதுதான்
கொஞ்சம் மாதுளம்பழம் கொஞ்சமாக. அப்புறம்
பச்சை மிளகா வேறையா?
ஆமாம், அந்த கொஞ்சம் காரம் இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
உங்களை இருக்க வச்சிருக்கேன், நானும் சாப்பிட்றதா?
அதனால் ஒரே
என்ன மாமி?
நாங்கள் பச்சை மிளகா தேங்காய்லாம் அரைச்சிருவோம்.
ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் தேங்காய் துருவல் கொஞ்சமாக, தேங்காய் துருவல், அப்புறம்
அந்த தக்காளி அரைச்சி வச்சிருக்க, அதையும் போடு.
உப்பு, உப்பு கொஞ்சமாக. ஆ
ஆ தயிர் வேணுமா?
தயிர் வேணும் கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்களா?
இதா இருக்கு,
ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கலாம்.
தயிர் பச்சடி, தயிர், தயிர் ஆச்சா?
கலக்கிறது கரண்டி, இதே கரண்டி எடுத்துக்கோ.
இல்லை, அதான் அதை எடுத்துக்கிறேன். இதுக்கு நடுவில் தாளிக்கணும். தாளிக்கிற கரண்டி இருந்தது. ஆ கடுகு மட்டும் தாளிச்சு கொட்டுவேங்க.
தாளிக்கிற கரண்டி எடுத்து வச்சோமே.
அதை ஆற வச்சுட்டு போடுவேன்.
இது தாளிப்பியா?
ஆமாம், பெருங்காயம் அப்படியெல்லாம் அந்த டைம்ல ஞாபகம் இருந்தால் போடுவேன், இல்லைன்னா
பெருங்காயம் போடுவியா சுவாமி? போட மாட்டீங்களா?
ஏன் இது தாளிக்கணும்?
அப்போ நல்லாயிருக்கும், பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் மாமியார் அப்படி தான் பண்ணுவாங்க. தேங்காய் தயிர் பச்சடி,
ஆ தேங்காய் தக்காளி
தேங்காய் தக்காளி கொத்தமல்லி என்ன வேணும்?
கொத்தமல்லி
தயிர் பச்சடி சொன்னேன்ல எங்கள் மாமியார் பண்ணுவாங்கன்னு. தேங்காய் வந்து அந்த வெள்ளை கலர் பூவாக திருவிக்கணும். என்ன கலர் காம்பினேஷன் பாருங்க. ரெட்டு கலர் தக்காளி ஒன்றே ஒன்று சின்னதாக விதையெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி போடணும். பச்சை கலர் கொத்தமல்லி அதையும் பொடியாக கட் பண்ணி போடணும். ஒரு பச்சை மிளகா, கடுகு இதே மாதிரி கடுகு போட்டு அங்கங்கே கருப்பு கருப்பு அழகாக இருக்கும். அது தாளிச்சு போட்டோம். தயிர் பச்சடியும் டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இலையில வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அது ஆக்சுவலாக அது பண்ணால் அந்த வத்த குழம்புக்கு சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்படியா?
வத்த குழம்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும் அது. ஸோ அதுவும் அதுக்கு சாப்பிடலாம்.
ம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அது கொஞ்சம் ஆறணும்னு இதில் கொட்டிடுவேங்க. இதில் ஊற்றி கலந்து வைக்க வேண்டியதுதான்.
இப்போ கலந்துரு, சரியா இருக்கும்.
கலந்துட்டா சரியா இருக்குமா?
ஆமாம்மா,
இல்லை இல்லை, நீ கலந்துக்கிட்டே இரு, அது ஆறிடும். அது ஏன்டி அருள காணும்?
ஒன்றும் ஆகவும் ஆகாது.
அப்படியா?
ஆமாம், அவ்வளோதான்.
இந்த கரண்டி எடு.
ரத்தம் என்ன ஆ
ஒன்றும் ஆகாது. அதான் நான் தயிர் ஒன்றும் ஆகாது.
எங்கள் அம்மா மாதிரிலாம் எலாபரேட்டாக எனக்கு சமையல் பண்ண தெரியாது. ரொம்ப ஃபாஸ்ட் குக்கிங், கடை கடன் முடிச்சுட்டு வெளியில் வரணும். ஆனால் ஆமாம், ஆளுக்கு ஒரு டிஃபன், இவங்களுக்கு லஞ்சு எல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் இருக்காது.
அதனால காலைல எல்லாம் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு போகணும். அதனால
இப்போ உன் பொண்ணு தான் வெளியூரில் படிக்கிறா.
அப்புறம் இப்போ இவங்க இவங்க சமையல் தான்.
ஆமாம் ஆமாம், இவங்க இருந்தாலும் இவங்களுக்கு கிளம்பணும்ல. என்ன இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடைக்குது. அவளாக இருந்தால் பிஃபோர் செவன் கிளம்புவாங்க. இப்போ வந்து செவன் தேர்ட்டி கிளம்புறாங்க. அது ஒன்றே ஒன்று தான்.
இது ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி என்னாச்சு?
ஆ, இது ஒரு ப்ரெசன்டேஷனுக்கு கொண்டு வரேன். ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறேங்க.
எல்லாரும் சொல்றாங்க இல்லைங்க, அந்த ப்ரெஷர் அடங்கிருச்சு, அதனால சொல்றோம்.
அடங்கியிருக்கோம் ஓரளவுக்கு.
ஆ
பயமாக இருக்கு.
வெல்லம் வெல்லம்
இது என்ன வெடிச்சுக்கிடுச்சுமா என்ன?
ஒண்ணும் ஆகாது, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
அப்புறம் நான் சொல்றா
ஓகே,
தனி நிற்குதானே? சரி, அப்புறம் ம்
கரெக்டா இருக்கும். பாருங்க, அது கிட்ட காமிச்சிட்டாலா
உன்னோட அனுபவம் வந்து இருபது வருஷம், எங்களோட அனுபவம் நாற்பது வருஷம்.
எனக்கு கூட
என்னோட அனுபவம் முப்பது வருஷத்துக்கு மேலே.
எனக்கு ஐம்பது வருஷம்.
மேல நெய் நெய் ஊத்தணுமா?
ஆ
மேல நெய்.
ஆ, போதும் போதும், நெய் ஊற்றி தான்.
நெய் வர நெய் இன்னும் ஏற்கனவே உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா நிக்க முடியலையா?
அது அது என்ன பண்ணுது, இது என்ன பண்ணுது பாவம்.
அது பண்ற வேலை தான் இது. ஏன் அது வைக்கிற?
இது சித்திக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்க போகிறேன்.
ஏன் எங்களை பார்த்தா டேஸ்ட் பண்ற மாதிரி தெரியும்.
Thank you. எப்பயுமே எப்பயுமே ஆமா, சுட்டா
இல்ல, அவங்க முன்னாடியே புக் பண்ணிட்டாங்க.
ஓ,
சுட்டா சாப்பிடணும் பிரியாணி எல்லாம்.
ஆமாம்.
ஓ, மத்தியானம் பண்ணியிருந்தேன்னா நான் சாப்பிட்டு முடிச்சிருப்பேன். ரொம்ப இங்க எடுத்து அங்க சொல்லு ஊத்துது. அங்க பாரு,
அவ வாயிலேயே பேன் வச்சிருக்கா, ஊற்றி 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 ஆற வச்சிருவா.
அந்த சித்தி கொடுக்கறதுல போட்டு பண்ணேன்னு வச்சுக்கோ, ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ,
சித்தி வச்சிருக்காங்களே கிண்ணம், அதுல வச்சீங்கன்னா நல்லா பெருசா அழகா இருக்கும்.
சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல நிறைய கொடுப்பாங்க, கவலைப்படாத.
அந்த கிண்ணம் ஃபுல்லா வச்சுக்கோ, அந்த கிண்ணம் ஃபுல்லா வச்சு அரைச்சிங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும்.
அப்படியா?
ரொம்ப பெருசா இருக்கும்.
நல்லா இருக்கும் சித்தி பார்க்க.
சின்னதா இருந்தா இந்த இந்த பிளேட்டுக்கும் உனக்கு கரெக்டா இருக்கும்.
இது என்னோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ருசியாகவும் இருக்கணும், அதே நேரம் நான் ஹெல்த்தியாகவும் பார்த்துக்கணும். அதனால இதை எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்கிற ஒரு ரெசிபிங்க.
இங்க பாருங்க, க்ளோஸ் அப்ல பாருங்க.
நல்லா ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நாங்கள் பாதி முடிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க.
தயிர் பச்சடி, ஐயோ கிண்ணத்தை காமிக்க. தயிர் பச்சடி எல்லாம் வச்சு
காலியான இடத்தை காமிச்சு என்ன பண்ணேன், அதெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஆ நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நீங்களும் செஞ்சு பாருங்க, டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொன்னேன், நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் பாஸாக ஃபெயிலாம் தெரியும். சொல் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி. எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
ஆ வணக்கம். ஆ.